வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். நம்ம தமிழ் சினிமால பாத்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினிகாந்த், கமலஹாசன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஜித், விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலகட்டம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Dhanush, simbu அப்படிங்கிற ஒரு காலகட்டம். இவங்க எல்லாருலையும் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் ஒரு விதமான நட்பு இருக்கும். ஆனா சினிமா திரை அப்படின்னு வந்த போது பாத்தீங்கன்னா அதுலயும் நிறைய போட்டிகள்லாம் இருக்கும். சிம்புக்கும் தனுஷுக்கும் ஏகப்பட்ட விதமான போட்டிகள்லாம் வந்து திரையிலே வந்து நிறைய விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. சிம்புவோட ஃபேவரட் டைலாக் என்ன அப்படின்னா, யார் முன்னாடி போறான்னு முக்கியம் இல்ல, யாரு கடைசியா முன்னாடி வராங்கிறத முக்கியம் அப்படின்னு சொல்லி simbu வந்து அடிக்கடி வந்து simbu சொல்ற டைலாக் இதுதான். ஆனா simbu நிறைய கான்ட்ரவர்சியில கலந்துகிட்ட simbu வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா நேற்று ஒரு திருமண நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னா தனுஷும் சிம்புவும் இணைந்து புகைப்படம் கொடுத்திருக்காங்க. அதை பார்க்கும் போதே தமிழ் சினிமா அடுத்து 2025ல இருந்து 2035 இந்த 10 வருஷ காலத்தை ஆட்சி பண்ண போறது தனுஷும் சிம்புவும் தான் அப்படிங்கறத 100% நல்லாவே தெரியுது. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற வந்து நட்பை வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சினிமாவை ஆள போறாங்க அப்படிங்கறதான் அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்ட ஒரு விஷயம். இது வரைக்கும் நம்ம தள்ளி இருந்துகிட்டோம், தூரமா இருந்துட்டோம். நம்ம சினிமா வாழ்க்கையை வந்து நம்மளே வந்து ஒரு சில விஷயங்கள்னால கெடுத்துக்கிட்டோம். இனி வந்து விடுற மாதிரி இல்லை, இந்த கேப்பை வந்து நான் சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு simbu வந்து களத்துல இறங்கி ரொம்ப நேரம் ஆகுது. Dhanush வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மட்டும் இல்ல, தெலுங்குல பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹிந்தியில படம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஹாலிவுட்ல ஒரு படம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து Dhanush பிஸி ஆயிட்டாரு. simbu தான் கொஞ்சம் டிலே ஆயிருந்தாரு. சிம்புவும் இப்போ வந்து தக் லைஃப்ல வந்து கமலஹாசன் கூட நடிச்சிட்டு இருக்காரு மணிரத்னம் டைரக்ஷன்ல. இந்த படம் பார்த்தா அவருடைய லைஃப் ஸ்டைல மாத்த போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய இன்னொரு கமர்ஷியல் படம் ஒண்ணு வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. அது வந்து அதுவும் வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு இந்த படம் ரிலீஸ் ஆனவுடனே அடுத்த படம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவருடைய 50வது படம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ராஜா காலத்து படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து கமலஹாசன் கூட சேர்ந்து பண்றதா இருந்துச்சு இல்லைங்களா, அந்த விஷயம் வந்து பண்றதா இருக்காரு. simbu வந்து மறுபடியும் துளிருட்டு எந்திரிச்சிட்டாரு. இனிமே simbu வந்து தடுத்து நிறுத்தவே முடியாது. அட்டை மழை பெய்ய போது சிம்புவோட ஆட்டம் இனிமே தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு விஷயம் மகிழ்ச்சியா இருந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நீண்ட நாள் சந்திக்காத இரண்டு நண்பர்கள் வந்து சந்திக்கும் போது அவர்கள் வந்து மனசு விட்டு அவங்களுக்குள்ள பேசியிருப்பாங்க. நிறைய விஷயங்கள், அவங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அவங்களோட எதிரிகளை வந்து நண்பர்களும் எதிரிகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். அதை பத்தியும் பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நயன்தாராவை பத்தி கண்டிப்பா பேசியிருப்பாங்க. நயன்தாராவை பத்தி பேசாம இருந்தாதான் தப்பு, பேசியிருந்தா கரெக்டு தான், கண்டிப்பா பேசியிருப்பாங்க. சிம்புவோட அடுத்த ஆட்டம் ஆரம்பிக்க போது simbu சினிமா துறைக்கு வந்து, silambarasan சினிமா துறைக்கு வந்து 40 வருடங்கள் வந்து அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் சின்ன வயசுலயே வந்து படத்துல வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுல இருந்து கணக்கு போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 40 வருடங்கள் வந்து அவர் சினிமா துறையில வந்து பணியாற்றி இருக்காரு. 40 வருஷத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அது விஷயமா பாத்தீங்கன்னா சிலம்பாட்டம் படத்தை வந்து நிறைய படத்துல வந்து ரீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சிலம்பாட்டம் படத்தை சிம்புவோட அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆயிருச்சு. Dhanush உம் மிக வேகமாக தன்னுடைய அடுத்த கட்டத்தை வந்து நகர்த்திக்கிட்டு இருக்காரு. வெற்றிமாறன் கூட எப்ப படம் பண்ணுவாருன்னே தெரியல. அந்த அளவுக்கு இவர் பிஸியா வேற படம் பண்ணிட்டே இருக்காரு. இவரே வந்து ஒரு 2 படம் டைரக்ஷன் பண்ணி முடிச்சிட்டாரு. இட்லி கடையும் டைரக்ஷன் பண்ணி முடிச்சிட்டாரு, இன்னொரு படமும் டைரக்ஷன் பண்ணி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு படம் வந்து லைன் அப்ல வச்சிருக்காரு. எப்படிதான் மனுஷன் வந்து தீயா வேலை செய்யறாருன்னு தெரியல. பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா Dhanush உம் சிம்புவும் இணைந்து ஏதாவது ஒரு படம் பண்ணி இந்த தமிழக மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஹாப்பினஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இனிமே வந்து சிம்புவோட ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. Dhanush இப்ப இருக்கிற வேகத்தோட இன்னும் பல மடங்கு வேகத்துல பயணிக்க போறாரு. ஏன்னா அவருக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க. அவங்க கிட்ட அவர் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணி தன்னோட இடம் வந்து தன்னுடைய இடத்துக்கு நிகர் யாருமே இல்லைன்னு அவர் ப்ரூவ் பண்ணணும்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து புயலா கிளம்பிட்டாங்க. இனிமே 2025ல இருந்து 2035 வரைக்கும் கடைசி 10 வருஷம், அடுத்து வரக்கூடிய 10 வருஷத்தை ஆட்சி செய்ய போறது தமிழ் சினிமால நாங்க தான் அப்படின்னு சொல்லி ஆட்சி செய்ய போறது இவங்க ரெண்டு பேரும் தான். பொறுத்திருந்து பார்ப்போம் அவங்களுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்க போகுது, அவங்களோட ரசிகர்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பலமா இருக்க போறாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.